என்னோட பேர் செல்வி. நான் இந்த கோயிலுக்கு இது வந்து ரெண்டாவது டைமாக வந்திருக்கேன். இந்த கோவில் வந்து முப்பத்தி ஒம்பது அடி சிலை வந்து மேலே இருக்குது. அதுக்கு மேலே இன்னொன்று சிறப்பு, பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா அறுபத்தி நாலு அவதாரங்கள் ஒரே இடத்துல இங்க இந்த இடத்துல இருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலுக்குள்ளே போய் ஆண் பெண் இருவருமே வந்து அந்த பாலபிஷேகம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த கோவிலில் வந்து நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றி அதை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். எனக்கும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது இனி இன்னொன்று வேண்டுதல் வச்சுருக்கேன், அதுக்காக தான் இப்போ வந்திருக்கேன்.
என் பேர் வந்து வித்யா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், தேங்காய் தீபம் போட்டு நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதல் என்னவா இருந்தாலும் தேங்காய் தீபம் போட்டு நீங்கள் வழிபட்டால் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பாலபிஷேகம் வந்து ஆண் பெண் இருவருமே வந்து கருவறைக்குள்ளே போய் வந்து அபிஷேகம் பண்ணுறதோட சிறப்பு இந்த கோவிலில் இருக்குங்க. எங்கேயும் இல்லாத சிறப்பு இந்த கோவிலில் வந்து இருக்குது. எல்லாரும் வாங்க, பைரவரோட அருள் வந்து பெற்றுட்டு போங்க.
காசி பைரவர் திருக்கோவிலில் நாள் முழுவதும் அன்னதானம் நடைபெறுகிறது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற அன்னதானம் செய்து பைரவர் அருள் பெறுக.